அந்த நரகத்தின் ஆழம் நம்முடைய கிழத்தின் ஆழத்தை போன்றோ கடல் ஆழத்தை போன்றோ கிடையாது அல்லாவுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நரகம் பிரமாண்டமான ஒரு படைப்பாக அந்த நரகத்தை செல்கிறவர்களையும் பிரமாண்டமான படைப்பாகவே அந்த நரகத்திற்கு அனுப்புவார் சாதாரணமாக அல்ல அந்த நரக படை பொருடையுடையுடைய காவிரி ஒரு மலை என்றால் உள்ள ஒரு மலை தொடர் ஒரு பல்லு மூன்று நாள் நடக்கிற தூரமாக பயங்கரமான தோற்றத்துக்கு ஆக்கி அந்த நரகத்திலே போட்டு எரிக்கப்படும் எரிக்கிற போதெல்லாம் அந்த நரகத்தின்

சங்க அனைமர்கள் இது என்ன சத்தம் என்று தெரிய வாய்ந்து கேட்டார் நாங்கள் இல்லை என்றும் அல்லாவுடைய தூதர் சங்கம்பிம் சொன்னார்கள் எழுபதாயிரம் ஆண்டுக்கு முன்னால் மூடப்பட்ட கல்லு நரகத்தின் அடித்தளத்தை இப்போதுதான் போய் சேர்த்திருக்கிறது என்று குறிப்பிட்டார் அல்ல ஒரு மாதம் இரண்டு மாதம் அல்ல ஒரு அல்ல இறந்த வடங்களுக்கு முன்னால் வீசப்பட்ட கல் இப்பதான் அந்த நரகத்தின் அடித்தட்டை போய் அடைந்து நிற்கிறது என்று அல்லாவுடைய சொல்கிறார் என்றால் அது சாதாரணமான நரகம் கிடையாது